ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி பதிமூணாவது வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பிரியப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்மேல் பிரியமாயிருக்கிற தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேத புத்தகத்தில் நாம் பிரியப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் பிரியப்படுகிறவர்களாய் இரவும் பகலும் நாம் இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது உலக சிந்தனைகள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற தேவைகளை குறித்த சிந்தனைகள், எதிர்கால சிந்தனைகளான இந்த வீண் சிந்தனைகளிலிருந்து நாம் விலகிவிட முடியும். ஆம், இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை நன்றாக இல்லாததற்கு காரணம் அவர்களுடைய சிந்தனைகளே. இப்பொழுது இருக்கிற வாழ்க்கையை யாரும் வாழ விரும்புவதில்லை. முடிந்து போன காரியங்களை குறித்தும் நடக்க போகிற காரியங்களை குறித்துமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறபடியினாலே இதோ அவர்களால் இப்பொழுது நிகழ்கால வாழ்க்கையை சரிவர வாழ முடியாமல் போகிறதை பார்க்கிறோம். இதுவே வீண் சிந்தனையா இருக்கிறது. எதிர்காலத்தை நாம் கர்த்தருடைய கரத்திலே கொடுக்க வேண்டும். முடிந்த காலத்தை குறித்து அந்த நினைவுகளை இதோ நாம் சிலுவையிலே ஒப்பு கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை மறக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி முடியும்? ஞாபகங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லும் பொழுது இதோ கர்த்தருடைய வசனத்தில் நாம் பிரியப்படும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க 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 அந்த வாசிக்கிற வேத வசனத்தின்படியாக நாம் நடந்து கொள்ளும் பொழுது இந்த வீணான சிந்தனைகளுக்கு நாம் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியும். அநேகரை நாம் பார்க்கிறோம், உலகத்திலே பைத்தியங்கள், இதோ மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமான பேர் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் டிப்ரெஷனுக்கு மாத்திரை சாப்பிடுகிறதை பார்க்கிறோம். எதனால் தேவ ஜனமே பிபிக்கு மாத்திரை சாப்பிடுகிறார்கள், எதனால் என்று யோசித்து பார்க்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள், மற்றவர்கள் அதை சொல்லிவிட்டார்கள், இதோ எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, இதோ நேற்று இப்படி ஒரு காரியம் நடந்ததே, இதற்கு என்ன செய்ய போகிறோமோ என்று சொல்லி குழப்பிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையினால்தான் இன்றைக்கு எல்லா குடும்பங்களும் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, இரவும் பகலும் வேதத்தில் தியானமாயிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக வீண் சிந்தனைகளை நாங்கள் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.